வணக்கங்க. தம்பி பேர் திலீப் நடராஜன். பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கிறாரு. எட்டு ஐம்பதுங்க. விசாக நட்சத்திரம், துலாம். இவங்க சுத்த ஜாதகம். பிறந்தது வந்து சத்தியமங்கலம், இப்போ இருப்பிடம் கோயம்புத்தூர். இவங்களுக்கு கன்னிமார் கருப்பராயன் குலதெய்வம். ஜாதக அமைப்பு பாருங்கள். அஞ்சாவது கட்டத்தில் கேது, ஆறு ஏழு சுத்தமாக இருக்குது. அம்ச கட்டத்தை பாருங்கள். லக்கணத்தில் ஒன்றும் இல்லை. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால், சுத்த ஜாதகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க தம்பி வந்து ஐடிஎஃப்சி பேங்க்கில் வந்து ஒரு அறுபதாயிரரூவா சம்பளம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. திலீப்குமார், படிப்பு எம்சிஏ, பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எட்டு ஐம்பது. அப்போ தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணில் இருக்கிற குழந்தைங்க இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இருப்பிடம் பெரிய நாயக்கன் பாளையங்க. விசாகம் பாதம், மீன லக்கணம், சுத்த ஜாதகம். குலதெய்வம் கன்னிமார் கருப்பராயன். கூட்டம் வந்து கோர கூட்டம். கொங்கு நாடாருங்க. ஏகே நடராஜன். அம்மா பேர் வசுந்தரா. கூட பிறந்தது தம்பி ஒன்று, கல்யாணம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் யாராச்சும் நீங்கள் திருமண வரன் பார்த்துருந்தாலும் இதை பற்றி சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.